அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் பாடி அருளச் செய்த ஞான சரியை பாடல் 14. தானே தானாகி எல்லாம் தானாகி அலனாய் தனிபதியாய் விளங்கிடும் என் தந்தை என் தந்தையே என் தாயே. வானே அவ்வான் கருவே வான்கருவின் முதலே வள்ளலென்று அன்பரெல்லாம் உள்ள நின்றவனே. தேனே செம்பாகே என்று இனித்திடும் தெல்லமுதே சிற்சபையில் பெருவாழ்வு சிந்தை செய்யுமின் உலகிற். ஊனையும் உடல் அழியாது ஊழிதோறும் ஓங்கும் உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னேனே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த மரணமில்லா பெருவாழ்வு என்ற தலைப்பில் ஞான சரியை பாடல். இதனுடைய தெளிவுரை பேராசிரியர் வே. ரத்ன சபாபதி அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தெளிவுரை. உலகியலில் உள்ளவர்களே, தான் என ஒரு பொருளை உணரப் பெறாத நிலையில் உள்ள பொருளானது தான் என நின்று பிறகு எல்லா பொருள்களிலும் கலந்து நின்று அவைகளெல்லாம் தான் அல்ல என நின்று தனி தலைவனாக விளங்கி கொண்டிருக்கும் என் தந்தையே தாயே, மிக உயர்ந்த பொருளே, அப்பொருள் தோன்றுவதற்குரிய மூலமே கருவே, அந்த வான் கருவுக்குரிய முழு முதற் பொருளே வள்ளலே என்று அன்பர்களால் எல்லாம் நினைவு கொள்ளுமாறு நின்றவனே, தேனே செம்பாகே என இனித்திடும் தெல்லமுதே.
சிற்சபையில் பெருவாழ்வு அளிக்கும் வாழ் முதலே சிந்தியுங்கள். ஊன் தன்மையை பொருந்தி நிற்கும் இந்த உடலானது அழியாமல் ஊழிகாலங்கள் தோறும் உயர்ந்து விளங்கும் உத்தம சித்தியை பெறுவீர். இது சத்தியம் என்று பேராசிரியர் வே. ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. தானே தானாகி எல்லாம் தானாகி அலனாய் தனிப்பதியாய் விளங்கிடும் என் தந்தையே என் தாயே, வானே அவ்வான் கருவே வான்கருவின் முதலே, வள்ளல் என்று அன்பரெல்லாம் உள்ள நின்றவனே, தேனே செம்பாகே என்று இனித்திடும் தெல்லமுதே, சிற்சபையில் பெருவாழ்வு சிந்தை செய்யுமின் உலகிற், ஊனையும் உடலழியாது ஊழிதோறும் ஓங்கும் உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னேனே என்ற இந்த ஞான சரியை பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். உண்மையில் இருக்கின்ற அருட்பெரும் ஜோதி பெரும்பதி ஒருவரே என்று அறிந்து கொண்டு உள்ளோம். ஆனால் அந்த ஒருவர் ஒரு வடிவில் ஓரிடத்தில் ஒரே காலத்தில் மட்டும் இருக்கின்றார் அல்லவா? எல்லா வடிவங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா காலங்களிலும் இருப்பவர் அவர். இப்படி இருத்தவே அவர்தம் அருட்பெருமையாகும். ஒன்றான அவர் எல்லாம் தானாகி ஒன்றுதான் அலனாய் நிற்கும் இருக்கும் தன்மையை சற்று ஊர்ந்து அறிதல் வேண்டும். நம் சத்தியஞான சபையில் அருட்பெரும் ஜோதியாய் விளங்குகின்ற கடவுள் ஒருவரே உண்மையில் இருக்கிறார். அவர்தம் அருட்பெருமையை நமக்கு அனுபவத்தில் வழங்குவதற்கு பொருட்டு அகமாகிய அனந்த கோடி ஆன்மாவாய் உலகெங்கும் நிறைந்து நின்று அனந்த வண்ண பேத புற வடிவங்கள் கொண்டு சூழ்கின்றார். இதுதான் தானே தானாகி இருக்கும் அகநிலையும் உலகில் உள்ள எல்லாம் தானாகி உள்ள தோற்ற நிலையும் தோன்றிய வடிவங்கள் எல்லாம் உள்மறைந்து இருத்தலின் தான் எதுவும் அலனாவும் இருக்கின்ற நிலையாக அறிய உள்ளனவாம். எனவே நம்மில் நாமாய் விளங்கும் பதி ஒருவரே எல்லா வடிவத்தையும் எல்லா இடத்தையும் எல்லா காலத்திற்கும் இருப்பதாக சத்திய நாணத்தால் காண்கிறோம். இந்த நாணம் வராத போது ஒன்றான கடவுள் உண்மை சற்றும் விளங்காது. இந்த ஒன்றான கடவுளே ஒப்பற்ற தனி தலைமை பெரும் பதியாய் விளங்கி கொண்டு உள்ளார். தானே நானாய் நிலையில் விளங்க நேரும்போது தனது அருட்சக்தியால் எனக்கொரு தந்தை உருவையும் தாய் உருவாகிய தோற்றி உணர்ந்து இந்த மனித தேகம் கொண்டு விளங்கச் செய்து உள்ளான். இப்போது இத்தருணத்தில் தேக சூழலில் தானே நானா என உண்மையை சுட்டி கொடுத்திருக்கிறார், காட்டி கொடுத்திருக்கின்றதாம். அவன் அவனாய், அவன் வானாய் இருக்கிறான், வான் கருவாய் இருக்கிறான், அவ்வான் கருவுக்கு ஆதாரமாய் இருக்கிறான் எனப்படுகின்றது. அதாவது நம் அருட்ஜோதிபதியே ஆன்ம கருவாய் எல்லா அணுக்களிலும் ஆதாரமாக உள்ளார். அவ்வான்ம சிற்று அணுவில் இருக்கும் நம் அருட்பெரும் பதி ஆன்ம ஆகாச வெளிக்கு காரணமாக உள்ளார். இந்த ஆன்ம ஆகாசத்தில் பூதாகாசம் எல்லாம் அடங்கி உள்ளதால் இவ்வான் ஆகாசம் அப்பூத ஆகாசத்திற்கு கருவாய் இருக்கின்றது. ஆகவே கடவுள் தானாய் பிரகாசமாக வண்ணமாய் ஆன்மாவுக்கு கருவாய் அமைந்துள்ளதையும் அவ்வான் கரு புற ஆகாசத்தை தன்னுள்ளே கொண்டு உள்ளதையும் அறியலாகின்றன. முடிவாகி வானாகி உள்ளதும் அவ்வான் அடங்கிய ஆன்ம கரு உள்ளதும் அக்கருவுக்கு முதலாகி உள்ளதும் நம் பதி என்று தெளிவுறலாம். இந்த நம் பதியே ஒப்பற்ற பெரும் வள்ளலாவார். எல்லாத்துக்கும் எக்காலத்துக்கும் வேண்டியதெல்லாம் இல்லை இன்னாது சற்றும் தரைபடாது வழங்குவதற்கு கூட கடவுள் பெரும் வள்ளல் தன்மை ஆகும். இப்பற்றி சிற்றணு அளவிலே உடையவனாய் சிறிது காலம் சில பலருக்கு தன் பொருளை வழங்குகின்ற ஒருவனை வள்ளல் என்று உபசரித்து கூறுவது உலக வழக்கம். நமது அருட்பெரும் ஜோதி வள்ளலே தனி பெருமை கொண்டு என்றும் விளங்கி தன் வல்லமையை போற்றி கொள்வதற்கு மிகுதியாக காட்டுகின்றார் அருள் வள்ளல். நமது உள்ளத்தை நன்கு அறிவார். நம் உண்மை தேவையை உடனுக்குடன் அளித்து வாழ்விக்கின்றார். உலக வள்ளல்கள் போன்று அறியாமை செருக்காலும் சிறுமையுடைமையாலும் மற்ற பல குறைபாடுகளாலும் பிறருக்கு ஏதோ வேண்டியதை ஏகதேசம் கொடுத்து மகிழ்பவர் அல்ல நம் வள்ளல்.
எல்லாம் வல்லாராய் எல்லாம் நிரம்பியவராய் இருக்கிற நம் கருணை வள்ளல் அன்புள்ளம் படைத்தவருக்கு வேண்டுவன எல்லாம் வழங்குவதில் இன்றி வேண்டாதவருக்கும் ஏனைய பிற உயிர்களுக்கும் தேவைகளை அறிந்து வழங்கி கொண்டே இருக்கின்றார். அன்றியும் தன்னை மதியாது மாறுபட்டு செல்கின்றவர்களுக்கும் மர கருணை காட்டி அதற்கு தேவையானவற்றை எல்லாம் புரிந்து நலம் செய்கின்றார். அவர் தெளிந்த அமுதமாக உள்ளார். ஆம், அதன் தெளிவும் சுவையும் எதற்கு ஒப்பிடுவது? உலகம் கண்ட நல்ல தேனிலும் செம்பிலும் கோடியில் ஒரு பங்காவது அத்தெளிவும் சுவையும் காண முடியுமா? சிற்சபையிலே பெருவாழ்வு சிந்தை செய்யும் என்கிறார். அணுவினில் அணுவாய் அருகே இருக்கின்ற சிற்சபையில் ஓங்குகின்ற நமது அருட்பெரும் ஜோதிபதி இச்சற்றணுவிடமிருந்து கொண்டு தனி பெரும் கருணையினால் அகில உலகத்து அனைத்து உயிர்களையும் பொருள்களையும் தவறாது நன்கு ஆண்டு கொண்டுள்ளார். இந்த பதியை சிந்தை செய்து வாழ்த்தி வணங்கி இரண்டர கலந்து கொள்ள ஆவணை செய்யப்படுகின்றதாம். இச்சிற்றம்பலத்திலே புரிந்து இருந்து கொண்டு பொன்னம்பலம் அகண்ட பெருவெளியில் பெருவாழ்வு வாழ வேண்டி உள்ளதாம். இக்கருத்தை நமது ஆன்றோர் வழங்கிய ஒரு பழமொழியிலும் காண்கின்றோம். சிறுக கட்டி பெருக வாழ்க என்பதுவே அப்பழமொழியாம். மேற்படி அம்பல வாழ்வு மேற்கொள்ளும் போது ஊன் உடல், அதாவது அசுத்த புண் புலால் பொருந்திய தேகம் நித்திய சுத்த அருட்பெரும் ஜோதிக்கு இடம் கொடுத்து அதுவாகி மாறிவிடுகிறதாம். இப்படி மாற்று முறுதலை நமக்கு அருட்ஜோதி தேகம் சித்திக்குமாகும். இதுவே உத்தம சித்தியாம். அருள் பூரணத்தால் பெறப்படுவது இச்சித்தி. மற்ற அருள் தேசத்தால் மனோகரண கேந்திராதிய ஜீவ முயற்சிகளாலும் தந்திர மந்திர எந்திர விஞ்ஞான சாதனைகளாலும் அடைகின்ற எல்லா விதமான சித்துக்களும் மத்தியம சித்திகளாகவே கொள்ளப்படும். இவையின்றி காம குரோதிகளுடன் அசுர சாதன தவ முயற்சிகளால் பெறப்படுகிற ஆத்ம சித்திகளாலும் நன்மையை விட தீமையே அதிகமாய் விளைய காண்போம். மனிதன் பக்குவப்படாத கீழ்நிலையிலே கிடந்து துன்பப்படுவதற்கு உண்மை அறியாமை, அன்பு இல்லாமையே காரணம். ஆகையால் ஜீவ தயவு ஒழுக்கம் பூண்டு அன்பு பணியிலே இறங்க வேண்டியது மனிதனுடைய முதற்கடமையாகும். அன்பு பணியில் ஈடுபட்டு பராபகாரம் ஓங்கும்போது தன்னை மதியாமை, தான் என்ற ஆங்காரம் கொள்ளாமை, நிராசையோடு கூடிய தயவு உடைமை எல்லாம் உண்டாம். அப்போதுதான் அதத்தாம ஆத்தாம சித்திகள் அறவே வெறுப்போம், மத்தியம சித்திகளை மறந்து மதிப்போம், உத்தம சித்தி ஒன்றே உளம் கொண்டு உய்வோம், திருவருள் அதனை உவந்து அருளும். இது சத்தியம் என்று அறிந்து கொள்ள வேண்டும். அறிவது மட்டுமல்லாமல் சுத்த சத் விசாரத்தால் உள்ளூர கண்டு கொள்ளவும், கண்டதை நித்திய வாழ்விலே பெற்றுக்கொள்ளவும் வேண்டும் என்பது திரு உள்ளத்தின் ஆணையாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. என்ன ஒரு அற்புதமான ஞான சரியை 14வது பாடலை பாருங்க. தானே தானாகி எல்லாம் தானாகி அலனாய் தனிப்பதியாய் விளங்கிடும் என் தந்தையே என் தாயேன்னு போற்றார். வானே அவ்வான் கருவே வான்கருவின் முதலே வள்ளல் என்று அன்பரெல்லாம் உள்ள நின்றவனே. அவர் எல்லா இடத்துலையும் நிற்கிறார். அப்போ அந்த வான் கருவாகவும் எல்லாம் இறைவனுடைய தயவோடு இருக்கு. அப்படி இருக்கிற நிலையில தேனே செம்பாகே என்று இனித்திடும் தெல்லமுதே சிற்சபையில் பெருவாழ்வு சிந்தை செய்யுமின் உலகிற் ஊனையும் உடலழியா ஊழிதோறும் ஓங்கும் உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னனே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடக்கூடிய இந்த ஞான சரியை 14வது பாடல் உண்மையை நமக்கு உரைக்கிறது. இந்த பாடலை யார் படிக்கிறார்களோ, யார் கேட்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கும் என்பது உண்மை சத்தியம் என்று சொல்லி, அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்தில் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவில் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே என்று பரசிவ வணக்கத்தில் வள்ளல் பெருமான் பாடுவது போல நம்ம அந்த ஏக இறைவனை வணங்கி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, இந்த பூமி பந்திலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்த களத்திலே கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.